அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி போட போகிறோம் அப்படின்னா, சனி வக்ர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. இந்த 2025 சனி வக்ர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு துல்லியமான ஜோதிடத்தை நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள்.
2025 தற்போது சனி வக்ர பெயர்ச்சி நடைபெறுது இல்லைங்களா? இந்த வக்ர சனியானது கும்ப ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கொடுக்க போகுது, அதில் எந்தெந்த விஷயங்கள்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் முழுசாக பதிவிட போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக புரியும். சரிங்களா? வாங்க வீடியோ பார்க்கலாம். ஜூலை 2 முதல் நவம்பர் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தான் சனி வக்ர பெயர்ச்சி அடைய இருக்குது. அப்போது இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி வக்கரம் அப்படிங்கிறது சில ராசிகளுக்கு சுப பலன்களை கொடுக்கலாம், சில ராசிகளுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கலாம். இது வரைக்கும் சுப பலன்களை கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் அசுப பலன்களை கொடுக்கலாம். இனிமேல் சில பேருக்கு கெடுபலன்கள் கொடுத்துட்டு இருந்தவங்களுக்கு நற்பலன்களும் கொடுக்கலாம். அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து, ராசியை பொறுத்து. சரிங்களா? ஜூலை 2 முதல் நவம்பர் 17ஆம் தேதி வரையிலான இந்த காலகட்டத்தில் சனி வக்கரம் அடைகிறார். வக்கரம் அப்படிங்கிறது தன்னுடைய இழத்தல் என்பது பொருள். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டத்தில் சனி செயலிழந்து போகும் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அப்போ செயலிழந்து போகிறப்ப சனியால் ஆட்டி படைக்கப்பட்ட அத்தனை ராசிகளுக்கும் விடிவு காலம் அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? சனி செயலிழந்து போகிறப்ப அதனோட சக்தி குறையும். சனியால் பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கும் இல்லைங்களா? வருட கிரகங்களான குருவும் சனியும் அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகும்போது வக்ரமாகும், 9ஆம் இடத்துக்கு போகும்போது வக்ர நிவர்த்தியாகும். இதுதான் வழக்கம்.
அப்போது சனி ஒரு ராசியில் 2.5 வருடம் இருக்கும் காலகட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2 முதல் 3 வரை வக்ரமாகும். சனி வக்ரமாகறதுனால அதனுடைய செயல்பாடுகளில் சுணக்கம் ஏற்படும். சனி ஆயுள் காரகன், கர்மகாரகன் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இருக்கையில் வக்ரகதியில் சனி இருக்கும்போது சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். சனியிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு சனி காயத்ரி மந்திரத்தை கூர்னீங்க அப்படின்னா ஓரளவு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. கேட்பது ஒரு அற்புதமான பலன்களையும் உங்களுக்கு தரும். அதனால் இந்த மந்திரத்தை கேட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அது பலன்தான். ஒரு நாளைக்கு இந்த மந்திரத்தை 8 முறை ஜபிக்கிறது அதன் மூலயமா பல்வேறு பாதிப்புகள்லேருந்து உங்களை அது காப்பாற்றும். சரிங்களா? இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது பூரட்டாதி 3ஆம் பாதத்தில் வக்ரகதி ஆரம்பிக்குது. கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போது இந்த சனி வக்ர பெயர்ச்சி ஆகும்போது கும்பராசிக்காரங்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தும் பலன்கள் குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரமும் 9 பாதங்களையும் கொண்டது தான் கும்பராசி. அப்படிப்பட்ட கும்பராசியினுடைய அதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு. அப்போது ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி வக்கர நிலையில் போவதால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். மனசளவில் மிகப்பெரிய அழுத்தங்கள்லாம் ஏற்படும். உடல்நிலையில் தொய்வு ஏற்படும். சரிங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே ஏதையாவது ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கும். எதிர்பாலினத்தவர்கிட்ட மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய சூழல். ராசியிலேயே ராகுவும் சமசப்தத்தில் கேதுவும் இருக்கிறதுனால ஆண்கள் பெண்கள் விஷயத்தில், பெண்கள் ஆண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. முதல் 1.5 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு குழந்தைகள் மூலயமா சிறு சிறு தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு களங்கம் வருவதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வுகள் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலையில் மாற்றங்கள் நிறையா சேரும். நீங்கள் ஒரு நல்ல வேலையில் கூட இருக்கலாம், ஆனால் அந்த வேலையிலையும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. சுகங்கள் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல், வேலைப்பளு, பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய உங்களுக்கு நடக்க இருக்குது. அதாவது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இரண்டாவது 1.5 மாதத்தில் அலைச்சல் அது அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய சூழல் உருவாகும். செய்யக்கூடிய வேலையில் பளு வந்து அதிகரிக்கும், வேலை பளு இருக்கும். அதற்கான பலன்கள் வந்து குறைவாக தான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது செஞ்ச வேலைக்கு கூலி கொடுத்தா போதும் அப்படின்னு நினைப்போம். நீங்கள் உங்களுக்கான வந்து செஞ்ச வேலைக்கே வந்து கூலி கொடுக்கறது கஷ்டம்தான். அந்தளவுக்கு வந்து கெடுபிடியாக இருக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மறதி உண்டாகக்கூடிய சூழல் இருக்குது. எடுக்கும் முயற்சிகள் அனைத்துலேயுமே தடைகளை சந்திப்பீங்க. இன்ஜினியர், ஆயில், வானூர்தி தொடர்பான படிப்புகளில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து மன அழுத்தம் வந்து அதிக அளவில் இருக்கும். அதனால் யோகா, உடற்பயிற்சி, தியானம் இதெல்லாம் மேற்கொள்ளுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் அதிக அக்கறை செலுத்துறது நல்லது. வெளி உணவுகளை சாப்பிடாதீங்க. மன அழுத்தம், வேலைப்பளு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவினுடைய பார்வை வந்து ஓரளவு ஏற்றம் உங்களுக்கு பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சனி ராசியிலேயே இருக்கிறதுனால வக்ரகதி அடையிறதுனாலையும் குழந்தைங்க விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுலேயும் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. வீடு வாங்கணும் அப்படின்னு வந்து சில பேர் நினச்சிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த வீட்டுடைய ஆவணத்தை வந்து ஒரு முறைக்கு இரு முறை வந்து சரி பார்த்து அதுக்கப்புறம் யோசித்து வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தளவில் நான் சொன்ன மாதிரி அப்படி ஒன்றும் சிறப்பாக இல்லை. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் வந்து கழித்து நீங்கள் வந்து எந்த தொழிலை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. கும்பராசி என்பர்களை பொறுத்தளவில் திருக்கொள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மாற்றத்தை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்படுத்துவார். அதே மாதிரி சரபேஸ்வரரை வணங்குறதுனாலையும் உங்களுக்கு வந்து நற்பலன்கள் வந்து உருவாக வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா அதுவும் முடியல அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் நல்லெண்ணெயை வந்து தானமாக செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நன்மையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். வரக்கூடிய பாதிப்புகள்ல இருந்தெல்லாம் வந்து அது உங்களை காப்பாற்றும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.